தம் கிருபை பெரிதல்லோ.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஆறாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழ்க்கையிலே தாழ்மை என்பது அனைவருடைய வாழ்க்கையில விருப்பமில்லாத ஒரு காரியமாய் காணப்படுகிறது. ஆனால் கர்த்தர் தாழ்மையை அவர் விரும்புகிறார். அதனால்தான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நாம் தாழ்ந்து போக வேண்டும் என்று சொல்லி. இந்த தாழ்மைக்கு எதிராக காணப்படுவது மேட்டிமையான எண்ணங்கள், பெருமை என்ற எண்ணம், கர்வம், அகங்காரம், இவைகள் அனைத்தும் தாழ்மைக்கு எதிரடையான காரியமாய் காணப்படுகிறது. தாழ்மைக்கு மிகவும் ஒரு முன்மாதிரியாய் காணப்பட்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. தாழ்மை வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நோக்கி பார்க்க வேண்டும். பெருமையாய் பேசுகின்ற அல்லது வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனை ஒரு நாளும் நாம் பார்க்க கூடாது. சாந்தமும் மனத்தாழ்மையும் என்னிடம் உண்டு, கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். சிறியவர்களானாலும் சரி, பெரியவனா பெரியவர்களானாலும் சரி, நம்மை தேவ சமூகத்திலே தாழ்த்த வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து துன்பப்பட்டு, அவர் அநேகரால் வையப்பட்டு அடிபட்டு, அவர் காடியை குடிக்க கொடுக்கப்பட்டு, தனது அந்நேரத்திலும் கூட அவர் அந்த தம்முடைய அந்த தாழ்மையை அவர் அப்படியே தாழ்ந்து போனவராய் காணப்பட்டார். சிலுவையின் மரண பரியந்தம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை நம்முடைய குடும்பத்தில் காணப்படுகிற நபர்களானாலும் சரி, உறவினர்களானாலும் சரி, அந்த காணப்படுகிற எந்த இடமானாலும் சரி, நம்முடைய நண்பர்களிடம் ஆனாலும் சரி, நாம் வேலை பார்க்கிறதான ஸ்தலங்களில் ஆனாலும் சரி, நாம் தாழ்ந்து போகிறோமா என்று சிந்திக்க வேண்டும். தாழ்ந்து நாம் வாழ்ந்தோமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். தாழ்மை நிமித்தமாக வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களோ துன்பங்களும் நஷ்டங்களும் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரலாம். நம்முடைய வாழ்க்கையில மரியாதை முற்றிலுமாக இழந்து போக நேரிடலாம். ஆனாலும் தாழ்மையை மாத்திரம் ஒரு நாளும் விட்டுவிடவே கூடாது. மனத்தாழ்மையை உடைய போல அணி என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. மனிதர்களிடம் தாழ்மை உள்ளவனைப் போல அந்த அநேகர் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய மனதானது மேட்டின்மை கொண்டதாக, அப்படிப்பட்ட சிந்தனை கொண்டவர்களாக அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அநேகர் விழுந்து போவதற்கு மிகவும் முக்கியமான காரணம் என்பது தங்களுடைய வாழ்க்கையில அந்த மேட்டின்மையான எண்ணங்கள் வருவது நிமித்தமாய். நமக்கு திரும்ப தெரியாமலேயே பெருமையும் மேட்டின்மையான சிந்தனைகளும் அநேகருக்குள்ளாய் குடிகொண்டிருக்கிறது. வசனத்தை படிக்கும்போது நம்மை முற்றிலுமாய் தேவ சமூகத்திலே தாழ்த்த வேண்டும். வசனத்தை கேட்கிறதான பொழுது நம்மை முற்றிலுமாக தேவ சமூகத்திலே தாழ்த்த வேண்டும். நாம் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறதான பொழுது முதலாவது நம்மை தாழ்த்த வேண்டும். நாம் இருக்கிறதான இடங்களிலே நம்மை தாழ்த்துகிறதான பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கை ஆனாலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையானாலும் சரி, தனிப்பட்ட விதமான வாழ்க்கையானாலும் சரி, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில தாழ்மையை கொடுப்பார். அந்த நம்மை தாழ்த்துகிறதான பொழுது கர்த்தர் நம்மை தா நம்மை அதிக அதிகமாக ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். குடும்பத்திலே சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், ஆறுதல் உண்டாகும். அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன் என்கிறதான அந்த மேட்டின்மையான எண்ணம் கொண்டு பேசாதவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எந்த காரியத்தையும் பெருமையாகவோ மேட்டிமையாகவோ நாம் ஒரு நாள் நினைக்கவே கூடாது. சிலருடைய வாயில் சொல்லுவார்கள், நான் குப்பை, நான் தூசி, நான் ஒன்றுக்கும் உதவாதவன், என்னை நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் என்று சொல்லி தங்களை தாழ்த்துவார்கள். ஆனால் ஒரு பிரச்சனை வரும்போதுதான் அவருடைய உண்மையான குணம் வெளிப்படும். தங்களுடைய வாழ்க்கை தாழ்மையை இழந்து போனவர்களாக நேரத்தில் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். தங்களுடைய வாழ்க்கையில பணமானாலும் சரி, வசதி வாய்ப்புகள் அல்லது படிப்பு கல்வி அறிவு பெறுகிறதான பொழுது அநேகருடைய வாழ்க்கை இந்த தாழ்மையானது குறைந்து போகிறது. மேட்டின்மையான எண்ணங்களும் கருவமும் பெரு பெருமையும் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாய் பெருகுவதாய் காணப்படுகிறது. நாம் எவ்வளவுதான் தேவ சமூகத்திலே கடந்து சென்று தசமா காணிக்கையில கொடுத்தாலும் சரி, செபித்தாலும் சரி, மணிக்கணக்காக வேதத்தை வாசித்தாலும் சரி, தாழ்மை இல்லாவிட்டால் கர்த்தர் உங்களை ஒரு நாளும் ஆசீர்வதிக்கவே மாட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய முகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, நீர் உம்முடைய தாழ்மையினால் நீர் என்னை நிரப்பும், உம்முடைய சிந்தனை என்னுடைய வாழ்க்கையில உண்டாகட்டும், உம்முடைய அந்த சுபாவம் என்னுடைய வாழ்க்கையில உண்டாகட்டும் என்று சொல்லி யார் ஒருவர் உங்களை அர்ப்பணிக்கிறீர்களோ கர்த்தர் அந்த தாழ்மையை உங்களுக்கு தருவார். நீங்கள் தாழ்மைப்படும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகும். அதனால்தான் சங்கீதக்காரர் தாவீது அழகாக சொல்லுகிறார், கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். தாழ்மையுள்ளவர்களை மாத்திரம் கர்த்தர் நோக்கி நோக்கி பார்க்கிறார். தாழ்மையுள்ளவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். நம்மை தாழ்த்துவோம், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை தாமே தேவ சமூகத்தில் நாங்கள் தாழ்த்துகிறோம் அப்பா. உம்மில் இருந்த குணங்களும் அப்படிப்பட்ட சிந்தனைகளும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உண்டாகட்டும் தகப்பனே. நீர் சிலுவையின் மரண பரியந்தம் உம்மை தாழ்த்தினீர் ஆண்டவரே. அதே போல் அப்படிப்பட்ட தாழ்மையின் சுபாவத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்பீராக. நீர் ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை.
தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை.
வந்தாலெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தம் பலமுடன்
சேவை செய்ய கிருபை தாருமே.
சேவை செய்ய கிருபை தாருமே.
தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே. இம்மட்டும் காத்ததுவே இன்னும் தேவை கிருபை தாருமே.